வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன். உங்களுடைய முதல் வீட்டிலேயே உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து பயணிக்கிற காலமாக இது அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன், மூன்றாம் வீட்டில் புதன் குருவும், எட்டாம் வீட்டில் கேதுவும் அமைந்திருக்க உங்களுடைய ஏப்ரல் மாத ராசி பலனை பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டு அதிபதியான அந்த செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவானோட சேர்ந்து இந்த மாத தொடக்கத்தில் முதல் வீட்டிலேயே நகர்ற இந்த காலம் பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் துருவம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிற ஒரு கிரகங்கள் தான் வந்து இந்த சனியும் செவ்வாயும். இப்படிப்பட்ட இந்த கிரகங்களால் சே ஒன்று சேர்ந்து இந்த நகர்ற இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து மன உளைச்சல் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய வேலையிலையும் இது காரணமாக, இதன் விளைவாக நீங்கள் நிறைய சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்று பேசுவீங்க, அதை எதிரிலேருந்து அதை வேற ஒரு விதமாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தை கொண்டு வருவாங்க. அதே போல் நீங்கள் யார்கிட்டயாவது ஏதாவது ஒன்று உங்களுடைய கூட வேலை செய்கிறவங்கள பற்றி ஒன்று பேசியிருப்பீங்க, அதை தப்பான ஒரு விதத்தில் எடுத்துகிட்டு உங்கள் மேலே அவப்பெயர் இல்லை பழிச்சொல் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுபடியாக பார்த்தீங்கன்னா ராகுவும் சூரியனும் சேர்ந்து இந்த கிரகண தோஷம் உண்டாக்குறதுக்கான ஒரு நேரமாக இது அமைஞ்சிருக்கிறதுனால அதுவும் சற்று பலகீனமாக தான் இருக்குது. இதன் விளைவாக தொழிலில் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதன் உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதியாக இருக்க வேண்டியவர் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதும், சனி பகவானும் செவ்வாயும் முழுமையாக அந்த மூன்றாம் வீட்டை பார்க்கும் காரணத்திற்காக ஒரு சில மாணவர்களுக்கு, அதாவது இந்த கும்பராசி மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆனாலும் புதனுடைய ஆதிக்கம், புதனுடைய அருளால் நீங்கள் நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவர் உதவுறதுனால நல்லா இந்த மாதத்தில் நீங்கள் எக்ஸாம் எழுதி நல்லா தேர்ச்சி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த சுக்கிரன், ராகு, சூரியன் சேர்ந்திருக்கிற அமைப்பும் சனியும் செவ்வாயும் உங்களுடைய வீட்டிலேயே அமைந்திருக்கிற இந்த ஒரு நேரமும் குடும்பத்திலையும் மனக்கசப்புகள், சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத பதட்டங்கள், வீண் குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் தவிர்ப்பது நல்லது. திருமணத்துக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னும் இந்த ஒரு மாதமும் காத்துட்ருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இது அமைஞ்சிருக்கு. நிதி விஷயத்தை பார்த்தோம்னா ரொம்ப பெரிய செலவுகள் அதெல்லாம் ஒன்றும் நேராது.
குறிப்பாக பணத்தட்டுப்பாடு எதுவும் பெருசாக இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு வராது. பகவான் அவருடைய சொந்த வீட்டிலேயே அமர்ந்திருக்கிற காரணத்தினாலையும் உங்களது உடல்நிலை, உடல் பிரச்சனைகள்லேருந்து அவரே உங்களை காப்பாற்றிடுவார். மொத்தத்தில் கும்பராசி நேயர்கள் இந்த ஏப்ரல் மாதம் மிகவும் ஜாகிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.